இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளுடைய
நடமாட்டம்.
நடமாட்டம். அதே காலகட்டத்தில் வடக்கே திருமாவளவன், நீங்கள் பறையர்கள் இனம், அந்த ஆதிகுடி பறையர்கள் சமூகத்தில் ஒரு பெரிய எழுச்சி நடக்குது. அதே காலகட்டத்தில் தேவேந்திர குல வேளாள இளைஞர்கள் மத்தியில் தெற்கே ஒரு எழுச்சி வருது.
ம் ம் ம்
இவர்களெல்லாம் ஆயிரம் ஆண்டு காலம் அடிமைப்பட்டு கிடந்த அந்த சமூகம், இந்த இளைஞர்கள், அதாவது ஜான் பாண்டியன், pasupathi pandian, வடக்க திருமாவளவன், இவர்கள் தலைமையில் இந்த சமூகம் நீங்கள் அடுத்த கட்ட ஆதிக்க சக்தியை நோக்கி நகருகிறார்.
வர்ணாசிரமத்திற்கு எதிராக, எதிராக
எதிராக, சாதிக்கு எதிராக, அடங்க மறு, அத்துமீறு, திருப்பி அடி, திமிரி எழு, இது ரெண்டு பக்கமே நடக்குது.
இந்த வாசகம் எல்லாம் சரி,
எங்க அந்த தேவேந்திர குல வேளாளர் பக்கம் நடக்குது, தலித் இளைஞர்கள் மத்தியிலையும் நடக்குது.
பெரும் முழக்கமா முன்னெடுக்கப்படுது அதெல்லாம்.
ஆமாம் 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 ஆமாம். இனிமேல் அடங்கி இருக்க முடியாது, இனிமேல் அடங்கி கிடக்க முடியாது.
சரி,
அடிக்கடி தாக்குதலுக்கு தாக்குதல், ஆம்,
அதிகாரத்தை அடித்து நொறுக்கு, ஆதிக்கத்தைக்கு அடித்து நொறுக்கு.
இப்படி இப்படி நடக்குது. இப்படி நடக்கிற காலகட்டத்தில் இந்த இரண்டு குடும்பங்களுடைய சண்டை, அதாவது பசுபதி பாண்டியனுக்கும் பண்ணையார் குடும்பத்துக்குமான சண்டை இரு சமூக மோதலாக மாறும்.